இதுவரைக்கும் ரமணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டா நம்ம சேனலில் வரும் எந்த ஒரு வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரமணிஸ் கிச்சனில் பிஸ்கட் கேக் செய்வது எப்படி என்ன பார்க்கலாம் வாங்க. குட் டே பிஸ்கட் எடுத்து வச்சுருக்கேங்க. நான் இன்றைக்கி மூணு பேக்கெட் இதுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து எந்த பிஸ்கட் வேணாலும் எடுத்துக்கலாம். மேரிகோல்டு கூட எடுத்துக்கலாம், பார்லிஜி அந்த மாதிரி எந்த பிஸ்கட் வேணாலும் நீங்கள் எனி பிஸ்கட் எந்த பிஸ்கட் வேணாலும் எடுத்துக்கலாம். மூணு பேக்கெட் நான் எடுத்து எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். முதல்ல கட் பண்ணிவிட்டு இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணுங்க. நல்லா பவுடராக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். பால் வந்து இரநூத்தம்பது எம்எல் எடுத்து வச்சுருக்கேன். சர்க்கரை எழுபது கிராம் பொடிச்சு வச்சுருக்கேன். முந்திரி, பாதாம், பிஸ்தா பொடிச்சு வச்சுருக்கேங்க சின்ன சின்னதாக. பேக்கிங் பவுடர் அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். வெண்ணிலா எசன்ஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அந்த பொடிச்ச பிஸ்கட்டில் பவுடர் சுகரை ஆட் பண்ணிடலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் முதல்ல. இப்போ இதில் பாலை வந்து ஆட் பண்ணிடலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் பால் இதில் ஆட் பண்ணிடலாங்க. எனக்கு இந்த மூணு பேக்கெட் பிஸ்கெட்டுக்கு இரநூத்தம்பது பால் சரியாக இருந்ததுங்க. இரநூத்தம்பது பாலையும் மிக்ஸ் பண்ணிடலாங்க ஊற்றி நல்லா. இந்த அளவு இருக்கணுங்க உங்களுக்கு. அந்த அளவுக்கு நீங்கள் பால் ஆட் பண்ணிக்கணும் நீங்கள். இப்போ இதில் பேக்கிங் பவுடர் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை அரை ஸ்பூன் போட்டிருக்கேன் அதில். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம மிக்ஸ் பண்ணுறது வந்து ஒரே ரொட்டேஷனில் மிக்ஸ் பண்ணணும், மாற்றி மாற்றி கலரக்கூடாது. ஒரே பொசிஷனில் நம்ம கலரணும். இப்போ பொடிச்சு வச்ச முந்திரி, பாதாம், பிஸ்தாவை இதில் ஆட் பண்ணிடலாங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெண்ணிலா எசன்ஸ் சிறிதளவு இதில் ஆட் பண்ணிடலாங்க. ஒரு அரை ஸ்பூன் இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த அளவுக்கு நம்மளுக்கு இருந்தால் போதும், நல்லா திக்னஸ்ஸு. இப்போ இதை ஒரு நெய் தடவைன பவுலில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேங்க.
இது நல்லா தட்டி விடலாங்க. இப்போ வந்து ஏர் பபிள்ஸ் இருக்கும், அந்த ஏரெல்லாம் வெளியே வரத்துக்கோசரம் சரியாகிறதுக்கோசரம் நான் தட்டி விட்டுருக்கேன். இப்போ ஒரு ப்ரெஷர் ஃபேனில் நான் மணலை பரப்பி வச்சுருக்கேன். மணல் கொஞ்சம் சிம்மில் வச்சு ஹீட் பண்ணிக்கலாங்க. இப்போ ரெடி பண்ணி வச்ச கேக் பேட்டரை அந்த ப்ரெஷர் ஃபேனில் இருக்கிற மணல் மேலே வச்சிடலாங்க. ஸ்டாண்ட் எதுவும் தேவையில்லை. அதேமாரி வெயிட்டும் போட வேணாம், கேஸ்கட்டும் போட வேணாங்க. மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நிமிஷம் நம்ம வேக விடலாங்க. இப்போ நாற்பது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா கேக் நல்லா வெடித்து நல்லா வெந்திருக்குதுங்க. ஒரு நைஃப் வச்சு குத்தி பார்த்தோம்னா ரெண்டு பக்கமும் நல்லா ஒட்டலைங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கேக் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு எடுத்துடலாங்க. சுவையான குட்டே பிஸ்கெட்டில் கேக் செஞ்சு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ ஸ்மூத்தாக ஸ்பாஞ்சு மாரி இருக்குது. நான் இன்றைக்கி குட்டே பிஸ்கெட்டில் செஞ்சுருக்கேங்க. நீங்கள் எந்த பிஸ்கெட்டில் வேணாலும் இந்த மாதிரி கேக் கட்டுறீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ ஸ்மூத்தாக ஸ்பாஞ்சு மாரி இருக்குது பாருங்கள். குழந்தைங்க முதல் பெரியவங்க வரை எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டிஃப்ரெண்ட்டான கேக்கை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி.